Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் ஏழு, முயற்சி வீணாகவில்லை, இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். வாப்பா ராஜா, வா வா. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம் அங்கிள். ஏன்பா இந்த படம் எடுக்கிறதெல்லாம் விட்டுட்டு நீங்க மூணு பேரும் உருப்படுற வழியை பார்க்கலாம்ல? உங்க அப்பா அம்மாக்களும் நிம்மதியா சந்தோஷமா இருப்போம்ல. அதை விட்டுட்டு ஏன்பா சம்பாதிக்கிற வயசுல இப்படி சினிமா எடுக்கிறேன்னு உங்க லைஃப்பை நீங்களே வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை அங்கிள், அது எங்களோட ஸ்கூல் டேஸ்லேருந்து இருக்கிற கனவு. இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் எடுத்து முடிச்சு ஜெயிச்சு காட்டுவோம் அங்கிள். ப்ளீஸ், எங்கள் முன்னேற்றத்துக்காக இவ்வளவு வருஷம் காத்திருந்தீங்க, இன்னும் ஒரு ஆறே மாதம் காத்திருங்களேன், நிச்சயம் நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம். ஹம், ஆறு மாசங்கிறது கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள பறந்துடும். சரி சரி, வெயிட் பண்ணுறோம், வேற என்ன பண்ண. சரி, காஃபி குடிக்கிறியாப்பா? லீலா லீலா, ராஜா தம்பி வந்திருக்கு பாரு, காஃபி கொண்டு வா. இல்லை அங்கிள், பரவாயில்ல, இப்பதான் வீட்டில் குடிச்சிட்டு வந்திருக்கேன், ஆன்ட்டியை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே என்று ராஜா ராமுவின் அப்பாவோடு பேசிக்கொண்டிருக்கையில் லீலாவதியின் கையை பிடித்து தன் அறைக்கு இழுத்துச் சென்றான் ராமு. அவன் பின்னாலேயே, டே ராமு, என்னடா என்னை ஏன் இப்படி இழுத்துக்கிட்டு போற? மெதுவாடா, என்னத்துக்கு இப்போ இவ்ளோ அவசரம்? ராஜா தம்பிய வான்னு ஒரு வார்த்தை கூட என்ன சொல்ல விடாம எதுக்குடா இப்படி உன் ரூமுக்கு இழுத்துக்கிட்டு வந்திருக்க? ஹாய் அண்ணா, இவ்வளோ நேரமா எங்க போயிருந்த? ஹாய் ரம்யா, நீயும் இங்கே தான் இருக்கியா? உனக்கு டியூஷன் இல்லையா? எங்க மேடம்க்கு உடம்பு சரியில்லை, அதனால இன்னைக்கு லீவு விட்டுட்டாங்க. சூப்பர், நல்லதா போச்சு. என்னடா சொல்ற ராமு? அம்மா இந்தாங்க, இந்த புத்தகத்தை திறந்து தாங்களேன் ப்ளீஸ். இதைத்தான் வாழைப்பழ சோம்பேறின்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. படிக்கிறதுக்கு புக்கை வாங்கிட்டு அதை அம்மா தான் திறந்து தரணுமா? ஐயோ அம்மா, இந்த ஒரு தடவை மட்டும் ப்ளீஸ்மா. ம் குடு குடு, இதுக்கு தான் இவ்வளவு வேகமா என்னை இழுத்துக்கிட்டு வந்தியாக்கும் என்று தன் கையில் வாங்கிய புத்தகத்தை லீலாவதி பார்த்ததும், அடே, இது நீ இன்னைக்கு மத்தியானம் வாங்கிட்டு வந்த புஸ்தகம் ஆச்சே. ஆமாமா, இதை எடுத்துக்கிட்டு ராஜா வீட்டுக்கு போனியே, அப்புறமா எதுக்கு என்ன திறக்க சொல்ற? இதுல ஏதோ வில்லங்கம் இருக்கோ? ஐயோ அம்மா, ஷெர்லாக் ஹோம்சி, தயவு செய்து முதல்ல இதை திறந்து தா தாயி, அப்புறமா வந்து உனக்கு எல்லா விவரமும் சொல்றேன். ம், என்னடா இது, இந்த புத்தகத்தை திறக்கவே முடியல, ஏதாவது கம்மு கிம்மு போட்டு ஒட்ட வச்சிட்டியா என்ன? அம்மாடி, ம் முடியலப்பா முடியல, இந்தா நீயே வச்சுக்கோ, நான் போய் வீட்டுக்கு வந்த அந்த புள்ளைய வான்னு ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு வரேன்.
இல்லம்மா இல்ல, நீ வர வேண்டாம், நானே ஹாலுக்கு வரேன். நீ ராஜாவோட பேசிக்கிட்டுரு, இதோ வந்துடுறேன். இந்த புஸ்தகம் வாங்கிட்டு வந்ததுலேருந்து நீ ஆளே சரியில்லடா ராமு. ஏதாவது தப்பு தண்டா பண்ணின அப்புறம் உங்க அப்பா கிட்ட என்னால சமாளிக்க முடியாது சொல்லிவிட்டேன். அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுமா, நீ போ என்று ராமு சொன்னதும் லீலாவதி ஹாலுக்குச் சென்று ராஜாவிடம் பேசிக்கொண்டிருந்தாள். அந்த நேரம் ராமு தன் தங்கையிடம் அந்த புத்தகத்தை கொடுத்து சோதித்து பார்த்தான். ஆனால் அந்த புத்தகம் திறக்கவில்லை. இறுதியாக தன் அப்பாவை திறக்கச் செய்து பார்க்க முடிவெடுத்து துணிச்சலை வரவழைத்துக் கொண்டு ஹாலுக்குச் சென்றான். அங்கே ராஜாவுடன் தன் அப்பாவும் அம்மாவும் பேசிக்கொண்டிருந்தனர். ராமு தன் அப்பா முன் தடுக்கி விழுவது போல விழுந்து அந்த புத்தகத்தை அவர் மடியில் விழுமாறு செய்தான். புத்தகம் தன் மடியில் விழுந்ததும் அதை எடுத்துக்கொண்டே, ஏண்டா உனக்கு ஒழுங்கா நடக்கவும் மறந்து போச்சா என்ன? இது என்ன புஸ்தகம்? உங்களோடு நானா அப்படின்னு போட்டிருக்கு. இது என்ன புக்கு? அட, இதை ஏண்டா திறக்க முடியல? ம்ஹும், இது என்ன கோந்து போட்டு ஒட்டியிருக்கியா என்ன? சாரிப்பா சாரிப்பா, ஏதோ தடுக்கிடுச்சு. அந்த புக்கை தாங்கப்பா, அது நம்ம ராஜா வீட்டிலிருந்து நம்ம அம்மா படிக்கிறதுக்காக கொண்டு வந்தேன். ஆனா ராஜா, எங்க அப்பா சொல்ற மாதிரி இந்த புக்கை திறக்கவே முடியலடா, ஏன் என்று ராமு சொன்னதும் லீலாவதி ராமுவை பார்த்து பார்வையாலேயே என்ன நடக்குது என்று கேட்டவளுக்கு, ஒண்ணுமில்லம்மா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று பார்வையாலேயே பதிலளித்தான் ராமு. நிலைமையை புரிந்து கொண்ட ராஜா, ஆமா அங்கிள், அது என்னோட புஸ்தகம்தான். ஒருவேளை எங்க வீட்டு பூனை டேபிள்ல இருந்த கம்மை புக்குக்குள்ள தட்டி விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு நேரமாகுது அங்கிள், நான் கிளம்புறேன். அப்பாவும் அம்மாவும் வேலை முடிச்சுட்டு வந்திருப்பாங்க. ராமு, அந்த புக்கை எடுத்துக்கிட்டு வா, நம்ம கிளம்பலாம். அவன் எதுக்குப்பா, நேரமாயிடுச்சு, நீ கிளம்பு, அவன் நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரட்டும். அப்பா, நான் ராஜாவோட போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடுறேனே. ராமு, நாளை காலையில போ, நான் வேண்டான்னு சொல்லல, ஆனா இருட்டிடுச்சு, இப்ப போக வேண்டாம். சரி ராஜா, பை, நாளை காலையில உங்க வீட்டுக்கு வரேன். Okay Ramu. Uncle and aunty, bye bye, good night. பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா Raja, good night. Sure uncle, thanks. அப்பா, அவனை வழி அனுப்பிட்டு வந்துடுறேன். ம் டி ராஜா, இங்க எங்க வீட்ல யாராலையுமே அந்த புக்கை திறக்க முடியலங்கிறது உறுதியாயிடுச்சு. ஆனா ஒண்ணுடா ராஜா, நம்மளோட இந்த முயற்சி வீணாகல. எப்படி சொல்ற ராமு? ஆமா, நாம இதை பெண்களால மட்டும் திறக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தது தப்பாயிடுச்சுல்ல இப்போ. ஏன்னா எங்க அப்பாவாலையும் இதை திறக்க முடியலையே. இதுல அப்போ வேற ஏதோ இருக்குடா, நாம வேற ஏதாவது தான் ட்ரை பண்ணணும். நான் நாளைக்கு காலையில உங்க அப்பா அம்மா வேலைக்கு போனதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்துடுறேன். அங்க வச்சு என்ன பண்ணலான்னு யோசிப்போம். அட ஆமா இல்ல, அங்கிளாலையும் திறக்க முடியலல்ல. ஓ, அதையும் ட்ரை பண்ணதான் தடுக்கி விழற சீன் போட்டியா? பலே கில்லாடி ராணி.
ஆமா, பின்ன எங்க அம்மா கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் கொடுத்து திறக்க சொன்ன மாதிரி நேரா அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், அவ்வளவுதான், கேள்வி கேட்டே கொன்னு இருப்பாரு. ராமு, ராமு, வெளியில நின்னுட்டு என்ன பேச்சு? அதை வீட்டுக்குள்ளேயே பேசலாம்ல. இல்லப்பா, ராஜா கிளம்பிட்டான், இதோ வரேன். பைடா ராஜா, இதுக்கு மேலேயும் நான் இங்க நின்னுகிட்டு இருந்தா அப்புறம் அவரே இங்க வந்துடுவார். Bye bye. Okay Ramu, காலையில ஒன்பது மணிக்கு சந்திப்போம். எனக்கு எப்படியும் அது வரைக்கும் தூக்கம் வர போறதில்ல. எனக்கும் தாண்டா. சரி, ஒன்பது மணிக்கு பார்ப்போம். பை ராஜா. இதுதாங்க அத்தியாயம் ஏழு, முயற்சி வீணாகவில்லை. மங்களம் புத்தகத்தை திறந்து பார்க்க முயற்சித்து புத்தகம் திறக்க முடியாமல் போனதால் பெண்களால் திறக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்த ராமுவும் ராஜாவும் இப்போது அவர்கள் முடிவை மாற்றிக்கொண்டுள்ளனர். ஏனெனில் ராமுவின் அப்பாவாலும் அந்த புத்தகத்தை திறக்க முடியவில்லை. இவர்கள் எவராலும் திறக்க முடியாத இந்த புத்தகத்தை யார் திறக்கப் போகிறார்கள்? ஏன் இவர்களால் திறக்க முடியவில்லை என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.